மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
Welcome, well done. Ungal Nalam Ungal Kaiyil channel மூலம் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் நான் பேச இருப்பது சனி சாட்டர்ன். இதை பற்றி தான் நான் இங்கே உங்களுக்கு பேச இருக்கிறேன். இந்த சனி கிரகம் ரொம்ப ஜாக்கிரதை, நம்ம இந்த கல்லை அணியணும். நம்ம இஷ்டத்துக்கெல்லாம் அந்த அணியிறது நல்லதல்ல. ஜோசியரை கலந்து கொண்டு உங்க ஜாதகத்தில் எப்படி அமைப்பு இருக்கிறது, உங்க ராசிக்கு பொருத்தமா இருக்கா, அணியலாமா என்று அவர்கள் ஆலோசனையின் பேரில் செய்வது நல்லது. உங்களுக்கு தை மாதம் மாசி மாதம் பிறந்தவர்கள் இந்த நீலக்கல்லை அணியலாம். இதனுடைய அதிதேவதை யமன் சாஸ்தா என்று சொல்லப்படுகிறது. பூச நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம், கும்பம் உள்ளவர்கள் அணியலாம். மகர லக்கணம், கும்ப லக்கணம் உள்ளவர்கள் அணியலாம். இதனுடைய அதிர்ஷ்ட எண் FP. 8ஆம் நம்பர் லக்கி நம்பர். சனிக்கிழமை இதுக்கு மிக உயர்ந்த உகந்த நாள். செப்டம்பர் மாதம் ஆங்கிலத்திலே பிறந்தவர்கள் அணியலாம். அதிர்ஷ்ட எண்கள் இந்த 8ஆம் தேதி, 17ஆம் தேதி, 26ஆம் தேதி இந்த மாதிரி பிறந்தவர்கள் இந்த கல்லை அணியலாம். அவிட்டம் 3ஆம் 4ஆம் பாதம், சதயம் புரட்டாதி 1 2 3ஆம் பாதம் உள்ளவர்கள் அணியலாம். இந்த கல்லை அணியும் பொழுது உடல் உறுதி, மனோதைரியம் ஏற்படும். வம்பு வழக்கு இருந்தால் அவை நம் பக்கம் வெற்றியாகும். நோய்கள் இருந்தால் அவை குறையும். ஆகவே இந்த சனிக்கல்லை நான் சொல்லியிருக்கிறேன். இது நிறைய டிசைன் இதை காமிக்கிறேன் உங்கள்கிட்ட பாருங்க. இதெல்லாம் எங்க அப்பா எங்களுக்கு கொடுத்தது, எங்க பாகத்துல வந்தது. இதுல கருநீலம் இருக்கும், லைட் நீலம் இருக்கும், கருப்பா இருக்கும், நல்ல டார்க்கு ப்ளூ கிடைக்கும், லைட் கலரும் கிடைக்கும். ரவுண்டு ஸ்கொயரு எல்லாமே பல கலர் நம்ம இதில் பார்க்கலாம். சப்பட்டாலாம் பார்க்கலாம். சின்ன கல், பெரிய கல். இது நல்ல கற்களாக நீங்கள் நல்ல கடைகளிலே நான் சொன்ன மாதிரி பாரம்பரிய கடைகளிலே வாங்கினால்தான் நல்லது கிடைக்கும். அந்த சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. நம்பிக்கையான இடங்களில் வாங்கினால் நற்பலன் உங்களுக்கு கிடைக்கும் என்று சொல்லி அதுக்கு நீங்கள் முயற்சி பண்ண வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கான் அழுத்துங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நான் முன்பு போட்ட வீடியோக்களும் இனி வர இருக்கின்ற வீடியோக்களும் உங்களுக்கு மிக நன்மை பயக்கும் என்று சொல்லி இத்துடன் இதை முடித்துக் கொள்கிறேன். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.